இன்று நாம் Pathy Bakthiயில் காணவிருப்பது பக்தர்களின் விருப்பங்களை உடனுக்குடன் நிறைவேற்றிடும் ஸ்ரீரங்கநாத பெருமாள். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். செங்கற்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் அமைந்துள்ள vengambakkam என்ற கிராமத்தில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. மிக பழமையான இக்கோயில் கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்ற அமைப்புடன் திகழ்கிறது. திருக்கோயில் நுழைவு முகப்பில் ஸ்ரீ மகாவிஷ்ணு 4 திருக்கரங்களுடன் ஆதிசேஷன் மீது அமர்ந்திருக்கும் சுதை சிற்பம் காணப்படுகிறது. மகாவிஷ்ணுவிற்கு இரு புறத்திலும் சிறிய திருவடியும் பெரிய திருவடியும் அமைந்திருக்கிறார்கள். மேலும் அருகில் மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் அமைந்த பல வண்ண சுதை சிற்பம் காண்போர் கண்களை கவரும் விதத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளாக சுயம்பு மூர்த்தியாக 1951ஆம் ஆண்டில் எழுந்தருளியதாகவும் ஊர் மக்கள் சிறிய கூரை அமைத்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடத் தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. நாளடைவில் பெருமாளுக்கு சிறிய அளவில் கோயிலை நிர்மாணித்து 1964ஆம் ஆண்டில் முதல் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினார்கள். பின்னர் இத்திருக்கோயிலை புனரமைத்து சற்றே விரிவுபடுத்தி 1991ஆம் ஆண்டில் இரண்டாவது கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியுள்ளார்கள். பொதுவாக ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆதிசேஷன் மீது சயனித்திருக்கும் கோலத்தில்தான் காட்சி அளிப்பார். ஆனால் இத்தலத்தில் பெருமாள் ஆதிசேஷன் மீது சிம்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி எழுந்தருளி காட்சி தருகிறார். இது அரிதான ஒரு அமைப்பாகும். வலது கால் கீழே இருக்க இடது கால் மடக்கி இருக்கையில் வைத்திருக்கிறார். மேல் இரு கரங்கள் சங்கு சக்கரம் தாங்கிய கோலத்தில் அமைந்திருக்க கீழ் வலது கரத்தை பீடத்தின் மீது வைத்தும் கீழ் இடது கரத்தை முழங்காலின் மீது வைத்த நிலையிலும் காட்சி தருகிறார்.
மூலவர் சன்னதிக்கு எதிர்புறத்தில் ஸ்ரீ கருடாழ்வார் அமைந்துள்ளார். மூலவர் சன்னதிக்கு எதிரே மறுபுறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தின் வழியாக செல்லும் பக்தர்கள் இத்தலத்து பெருமாளை தினமும் வணங்கி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இத்தலத்து ஸ்ரீரங்கநாத பெருமாளை வணங்கி சென்றால் செல்லும் காரியம் வெற்றிகரமாக நிறைவேறுவதாக ஐதீகம். இத்தலத்தில் வைகுண்ட ekadashi விழா வெகு முக்கியத்துவம் வாய்ந்தது. இத்திருநாளில் இக்கிராமத்தை சுற்றி அமைந்துள்ள பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்திற்கு வந்து பெருமாளை தரிசித்து அருள் பெற்று செல்கிறார்கள். இத்தலம் காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். chennai புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் மாமல்லபுரத்திற்கும் கல்பாக்கத்திற்கும் இடையில் அமைந்துள்ள வெங்கம்பாக்கத்தில் அனைத்து பேருந்துகளும் நின்று செல்லுகின்றன. செங்கற்பட்டு கல்பாக்கம் சாலையில் இயங்கும் அனைத்து பேருந்துகளும் இவ்வூரில் நின்று செல்லும். பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சதுரங்கப்பட்டினம் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.